இன்றைக்கி நம்ம இந்த ஆன்மீக பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்பாளோட ஸ்தலத்துக்கு வந்திருக்கோம். இந்த அம்பாளோட ஸ்தலம் வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலியிலேருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. தாழையூத்து அப்படிங்கிற ஒரு ஏரியா, பாளையங்கோட்டை வண்ணாரப்பேட்டையெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி திருநெல்வேலியில் ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய ஒரு தாழையூத்து. இதை கிராஸ் பண்ணி தான் ஊருக்குள்ளேயே நம்ம போக முடியும். ஊருக்கு வெளியில் இருக்கிற அந்த தாழையூத்து பகுதிங்கிற இடத்துல இருக்கிற இந்த muppidathi amman uchimagali அம்மன்ற பேரில் வீட்டிலிருந்து அருள் தர அம்பாளோட பெருமைகளை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். இணைஞ்சிருங்க, தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு ஊர்லேயும் மீனாட்சி, காமாட்சி, விசாலாட்சி அப்படிலாம் அம்பாளோட பேர்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து muppidathi amman, பேச்சியம்மன், பேராட்சி amman, இந்த மாதிரி uchimagali amman, இந்த மாதிரி திருநாமங்கள் கொண்டு தான் இங்கே உள்ள அம்பாள் வந்து அழைக்கப்படுவாங்க. இந்த அம்பாள் வந்து இந்த ஸ்தலத்துக்கு எப்படி வந்தால், இங்கே வந்து எத்தனை வருடங்கள் வந்து இந்த அம்பாளை வந்து வணங்கிட்டு இருக்காங்க இங்கே உள்ள bakthargalலாம், இந்த அம்பாள் என்ன வந்து நடந்திருக்கு இந்த அம்பாளால் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம். ஒரு பெரியவங்க வந்து நம்மளுக்கு பதிவு பண்ணுறாங்க.
அதாவது வந்தது எத்தனை வருஷமுங்கிறது எத்தனை வருஷமுங்கிறது இல்லை, வருஷம்னாலும் ஒரு இரநூறு வருஷத்துக்கு முன்னே தான் இருக்கும்போது கொ குறையா இருக்காது. ஆனால் பெரிய ஆட்கள் சொல்லியிருக்காங்க இந்த இடத்துல உருவானதுன்னு, எங்கேயோ இருந்து வந்து இதே இடத்துல உருவானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அம்பாளோட சக்தி பற்றி,
அதெல்லாம் இந்த சக்தியில் எந்த இதுக்கும் குறையும் கிடையாது. நாங்கள் நினச்சி ஏதாவது ஒரு காரியத்தை நினச்சி செய்தோம்னா அது நல்லாயிருக்கும். நாங்களும் நல்ல மாதிரி தான் இருந்துட்டு இருக்கோம். நம்ம மனசில் எது சுத்தமாக நினச்சி அவளுக்கு என்ன பணிவிடை செய்தோமோ அது நமக்கு நடக்கும். அதில் எந்த குறையும் இல்லை.
kovil உள்ள விசேஷங்கள் பற்றியும் இந்த அம்பாளுக்கு என்னென்ன பூஜைகள்லாம் நடக்குது பற்றியும் அவங்க சொல்லுவாங்க. பூஜை பண்ணுறவங்க நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம்.
பூஜை பண்ணுவோம். தசரா நடக்கும், தசரா நடக்கும், சூரன் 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 நடக்கும். கோயில் கூட இப்போ தற்சமயத்தில் கோயில் கூட நடக்கும். ஒரு மாதமாக ஒரு வாரம் நடக்கும். ஒரு காப்பு கட்டுறதுலேருந்து எல்லாமே அந்த முளைப்பாரி எடுக்குது எல்லாமே ஒரு ரொம்ப விளம்பரமாக இருக்கும். ரொம்ப போர்ட்ஸாக இருக்கும், நல்லா இருக்குமா.
இங்கே வந்து எல்லா அம்பாள் அம்பாளுக்கே உள்ள விசேஷம் போல தான் இங்கே வந்து முளைப்பாரி எடுக்கிறது, காப்பு கட்டுறது, திருவிழாக்கள், கொடை விழாக்கள் இங்கே எல்லாமே நடக்குதுன்னு சொல்லி அர்ச்சகர் பதிவு பண்ணியிருக்காங்க.
இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் சக்தி வாய்ந்த amman.
நாங்கள் இந்த எல்லோரும் இந்த ஊரில் ரெண்டாயிரம் குடும்பம் இருக்கோம். எல்லோரும் க கும்பிட்ற குலதெய்வம் கோயில் amman கோயில் இதுதான். இதில் என்னென்னா வைகாசி திருவிழா ரொம்ப சிறப்பாக நடக்கும். கோடை திருவிழா வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும். அதில் முளைப்பாரி, சப்பரம், அம்பாள் வீதி உலாலாம் நடக்கும். புரட்டாசி மாதம் தசரா நடக்கும். ஆடி மாதம் அம்மாவுக்கு வளகாப்பு நடக்கும் அம்பாளுக்கு. கார்த்திகை மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை சிறப்பாக சூறை விழா நடத்துவோம். கோயில் தல வரலாறு பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தம்பது வருஷத்துக்கு முன்னாடியே வந்திருக்கு. எங்களுக்கே தெரியாது கோயில் எப் எப்படி வந்ததுன்னு, அந்த மாதிரி இருந்திருக்கு. வருஷம் வருஷம் கோயில் கூட திருவிழா பத்து நாள். முதல் செவ்வாய் கால் நாட்டி வைகாசி இரண்டாம் முதல் செவ்வாய் கால் நாட்டி ரெண்டாம் செவ்வாய் கொடை விழா சீரும் சிறப்பாக நடந்துகிட்டு இருந்தது. இப்போ ஒரு சில காரணங்களால் கொடை விழா தள்ளி போயிட்டுருக்கு. அது காரணம் பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி வருஷம் ஆகிட்டு கும்பாபிஷேகம் பண்ணி கோயில் கும்பாபிஷேகம் பண்ணி, அதனால் அந்த கும்பாபிஷேகத்தை பண்ணிவிட்டு அப்புறம் கொடை நட கொடை விழா சிறப்பாக நடத்தணும்னு நாங்கள் எல்லோரும் வேண்டிக்கிட்டு இருக்கோம். கும்பாபிஷேகம் நடத்துறதுக்கு அறநிலையத்துறை எங்களுக்கு ஒத்துழைப்பு தரணும். நாங்கள் ஊரில் எல்லோரும் சேர்ந்து கும்பாபிஷேகம் சிறப்பாக நடத்துறதுக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணி சிறப்பாக நடத்துறதுக்கு அவங்க அனுமதி தந்த மறு நிமிஷம் நாங்கள் எல்லோரும் ஊரில் இருந்து சேர்ந்து ஸ்பான்சர் பண்ணி சிறப்பாக திருவிழாவை கும்பாபிஷேக திருவிழாவை நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டேன். இப்போ எல்லோரும் பெரிய ஆட்கள் எல்லாம் ஊர் ஆட்கள் எல்லோரும் சேர்ந்து கும்பாபிஷேகத்தை நடத்தணுங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருக்காங்க. அதுக்கு அறநிலையத்துறை எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்து அனுமதி தரணும், தந்து சிறப்பாக நடத்தணும்.
இந்த அம்பாள் வந்து ரொம்ப பிரத்யக்ஷமாக சுயம்புவாக உருவாகி இங்கே உள்ள வர bakthargal எல்லாருக்குமே வந்து கும்பாபிஷேகம் நடத்தலைனாலும் தன்னோட குழந்தைகளாக நினச்சி இந்த ஊர் சுற்று வட்டார பகுதியில் இருக்கிற அத்தனை பேருக்கும் அனைத்தையும் தரா அப்படின்னு சொல்லி அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. வேறு பக்தர்கள்ட்டையும் கேட்டு தெரிஞ்சுப்போம். இந்த கோவில் பூஜை பண்ணுற இன்னொரு குருக்கள் வந்து பதிவு பண்ணுறாங்க, நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம்.
அதாவது இந்த கோயிலில் நான் இப்போ ஒரு பதினாலு வருஷமாக அப்பா பூஜை வச்சிட்ருக்காங்க. அவங்களுக்கு நான் துணை அர்ச்சகராக இருந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்ம கோயிலோட சிறப்பு என்ன அப்படின்னா, muppidathi amman, uchimagali amman, சந்தனமாரி amman, காந்தாரி amman சொல்லி எல்லா அம்மனும் இருக்குது. எல்லா அம்மனுமே சக்தி வாய்ந்த amman தான். மக்கள் எல்லாருமே அம்மன்ட்ட வந்து முறையிடறதுக்கு வருவாங்க. அப்படி வர்றவங்க வந்து அவங்க என்ன வேண்டுதல் வைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம பூஜை பண்ணும்போது அம்மாவே அதை சொல்லிடுவா. நாங்கள் உள்ளேருந்து வரும்போதே அவங்களுக்கு அந்த குறை வந்து அவங்களுக்கு அது நடக்கும் நடக்காது, நீ போய் சொல்லுங்கிற மாதிரி எங்களுக்கு சொல்லுவாங்க. நாங்கள் அந்த படியை விட்டு இறங்கி அவங்களுக்கு என்ன வாக்கு கொடுக்குறோமோ அது அப்படியே பலிக்கும். அந்த மக்களும் அங்கே அது பளிச்ச உடனே வந்து சொல்லுவாங்க. அம்மாவுக்கு நிறைய இது பண்ணியிருக்காங்க. இதில் என்ன, அந்த கோயில் கூட அது ஒன்று மட்டும் கொஞ்சம் லேட் ஆகிட்டே போகிறதுனால ஊர் மக்கள் எல்லாருமே வசதி வாய்ப்பாக இருப்போம். அவளுக்கு ஒரு இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி பண்ணுறோம். வைகாசி ரெண்டாம் செவ்வாய் எப்போதும் கொடை நடக்கும். இது வரைக்கும் திருநெல்வேலி தென் மாவட்ட ஏரியாவில் அந்த மாதிரி திருவிழா வந்து எங்கேயும் கிடையாது. பெரிய லெவலில் இது பண்ணுவாங்க. மெயினாக இந்த அம்மனுக்கு வந்து பெ பிரசித்தி பெற்றது என்ன அப்படின்னா, குழந்த வரம் கொடுக்குறதுல அம்மா வந்து மெயினாக. அது அது போக இந்த சின்ன குழந்தைங்க இவங்கள மாதிரி ஆளுங்கள்லாம் வந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த காய்ச்சல் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா தண்ணி எறிஞ்சாங்கன்னா உடனே சரியாயிரும்.
அது போக இப்போ அப்பா பூஜை வைக்கிற போது வர்றாங்கன்னா அவங்க கொடுக்குற வாக்கு வந்து தெய்வ வாக்காக தான் இருக்குது. இங்கே இன்னும் எங்களோட ஒரே ஒரு மனக்குறை என்னென்னா, இந்து அறநிலையத்துறையிலேருந்து இந்த கும்பாபிஷேகத்துக்கு பெர்மிஷன் கொடுத்தாங்கன்னா எங்களை பார்த்துக்கிட்ட அம்மாவை வந்து நாங்கள் ராஜ மரியாதையில் பார்க்கணும், அதுதான் எங்களோட எண்ணம். அது போக தசரா நடக்கும். தசராவில் வந்து ஒரு வாரம் அலங்காரமும் ராஜ அலங்காரம் தான் பண்ணுவோம்.
ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு நாளுமா
ஒவ்வொரு காமாட்சி அலங்காரம், மீனாட்சி அலங்காரம், அந்த மாதிரி ஒவ்வொரு அலங்காரமாக பண்ணி கடைசி தசரா வந்து பெரிய லெவலில் பண்ணிவிட்டு உற்சவர் வந்து வீதி உலா போகும்.
சூரசம்ஹார விழா
சூரசம்ஹாரம் பனை, ஒத்தப்பனை இந்த மாதிரி இதெல்லாம் பனையெல்லாம் இது பண்ணி பண்ணுவோம். எல்லா ஃபங்க்ஷனுமே இங்கே சிறப்பாக நடந்துகிட்ருக்கும். அந்த கொடை திருவிழா மட்டும்தான் கொஞ்சம் இதாக இருந்துச்சு.
இங்கே காம்பவுண்டுக்குள்ளேயே நடக்குமா வெளியே?
காம்பவுண்டுக்குள்ளே
இந்த அம்பாளோட காம்பவுண்டு பார்த்திங்கன்னா
இங்கே குடம் கிடக்குதுன்னா இடம் பத்தாது. இந்த ஊரை சுற்றி ஊரே வந்து இந்த ஊர் இல்லாமல் வெளியூர்லேருந்து ஆள் வருவாங்க. சிறப்பாக நடந்துகிட்டு இருந்துச்சு. அவள் எங்களை நல்லா வச்சுருக்கிறா. நாங்கள் அவளுக்கு எதாவது செய்யணும், பிள்ளைங்களா பார்த்து அம்மாவுக்கு எதாவது செய்யணும் அப்படின்னு நினைக்கும் போது அது மட்டும்தான் பிரச்சனை.
இப்போ பதிவு பண்ணுற மாதம் வந்து மாசி மாதம். இன்னும் பங்குனி வைகாசியில் அவங்க வந்து உற்சவம் வந்து நடக்குதுன்னு நம்மளுக்கே ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. அந்த அம்பாள் வந்து கண்டிப்பாக அந்த அருளை கொடுப்பான்னு நம்ம நம்புவோம். அது போக இந்த கோவிலோட பிரகாரத்தில் பார்த்திங்கன்னா சுற்றியே பெரிய ஒரு பிரகாரமான ஒரு பெரிய இடமே இருக்குது, கிரவுண்டு போல். இந்த இடத்துல தான் வந்து என்ன எல்லா விசேஷங்களுமே நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இங்கே இந்த ஊரில் உள்ள சின்ன குழந்தைகளுக்கு உள்ளேருந்து பூஜை பண்ணிட்டு வந்த அர்ச்சகர் வந்து வெளியே வர முன்னவே எங்கள் சுவாமி சேவிச்சிட்டு அம்பாளை சேவிச்சிட்டு இருக்கிறவங்கள்ட்ட வந்து உனக்கு இந்த காரியம் நீ நடக்கும், நீ மனசில் நினச்சிருக்க, உனக்கு வந்து அம்பாள் இதை சொன்னான்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தத்ரூபமாக இங்கே உட்காந்து என் குழந்தை வந்து குறையோடு வந்து நின்றுட்டுருக்கா, அவளுக்கு இதை போய் சொல்லுன்னு கூட அர்ச்சகர் மூலமாக உடனே கலிகாலத்துலையும் இப்படியெல்லாம் சொல்லி விட்டு அரவணைச்சிக்கிற தாயை நம்ம எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டோம். குழந்தைகளோட காய்ச்சலை கூட நிவர்த்தி பண்ணி கொடுக்குறாளாம். அவளுக்கு அபிஷேகம் பண்ணுற தீர்த்தத்தை வந்து குழந்தைகளோட முகத்தில் எரிஞ்சு காய்ச்சல் சரியாக போகிறதா வந்து இந்த அர்ச்சகர் சொன்னாங்க. இந்த மாதிரி இன்னும் பல அதிசயங்களை இந்த அம்பாள் வந்து muppidathi amman, uchimagali amman வந்து இந்த ஊரில் எவ்வளோ பேருக்கும் எல்லாத்தையும் பண்ணிகிட்டே இருக்காங்க. சொல்கிறதுக்கு இந்த ஒரு நாள் ஒரு பொழுது எனக்கு பத்தாது. கண்டிப்பாக இந்த அம்பாள் வந்து இந்த வைகாசி மாதத்தில் இந்த அம்பாளை பற்றி மனக்குறையாக இருந்து அவளுக்கு ஒரு ப விசேஷம் விழாக்கள் நடத்த முடியலன்னு மன கஷ்டப்படுத்துகிற மன கஷ்டப்படுற அனைவருக்கும் அவங்களோட மனக்குறையை தீர்க்கும்படியாக இந்த வைகாசி மாதத்துலேயே அவங்களுக்கு நல்ல ஒரு பதிலை அவள் கொடுப்பான்னு வேண்டுதல் வச்சு நம்ம கோவில் பணி முடிச்சுட்டு அவங்களோட சராசரி வேலைகளுக்கு செல்லும்போது ஏதோ ஒரு அங்கே ஒரு அதிசய சம்பவம் நடந்ததாம். அதை பதிவு பண்ணுறாங்க, நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம்.
நான் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் சிப்காட்டில். பொதுவாக இங்கே பூஜை எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எங்களோட தனிப்பட்ட இதுக்காக நான் வேறு ஒர்க்காண்டி போயிட்டுருக்கேன். இப்போது எல்லா கம்பெனியுமே ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். எனக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது இப்போ ஒரு மேனேஜரே போய் பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னா எல்லாருமே பயந்துட்டு தான் போவாங்க. ஆனால் நான் பயப்பட மாட்டேன். என்னென்னா, அம்மா முப்பிடாதிம்மா நீ தான் துணை, என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு போவேன். அந்த கம்பெனியில் அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த மேனேஜர் வந்து என்னையை கூப்பிட்டு விட்ருப்பாங்க.
நான் போனேன் அப்படின்னா அவங்க அப்படியே அமைதியாயிருவாங்க. அந்த டயத்தில் அந்த மாதிரி விஷயத்துலேருந்து எங்களுக்கு வந்து அம்மா வந்து நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணும். இதுன்னு இல்லை, எல்லா விஷயத்துக்குமே. எங்களோட வீட்டில் ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு இதாக இருந்தாலும் நாங்கள் இங்கே நினச்ச உடனே அந்த காரியம் உடனே நடக்கும். ஒரு பண கஷ்டமாக இருக்குது, இப்போ நான் நிற்கிறேன் அப்படின்னா என்கிட்ட ஒரு ரூபா கூட இல்லை அப்படிங்கிற சுச்சுவேஷனில் நான் வெளியே போனாலும் அம்மா என்கிட்ட பணம் இல்லை அப்படின்னா அதுக்கு ஒரு எப்படியும் ஒரு ஆயிரம் ரூபாயாவது யார் மூலமாவது எனக்கு வந்துடும். அது அம்மாவாக எனக்கு பார்த்து தர்றது. இது இன்னை வரைக்கும் அம்மா வந்து எல்லாருக்குமே, எனக்கு மட்டும் இல்லை, ஊரில் எல்லா மக்களுக்குமே.
இன்னொருத்தர் வந்து வித்தியாசமான ஒரு பதிவு வைக்கிறாங்க, என்னன்னு கேட்டு தெரிஞ்சுப்போம்.
நான் அந்த எனக்கு ஊர் வந்து இந்த ஊர் தான். நான் பூசாரியோட இளைய மகன், ரெண்டாவது பிள்ளை, செல்ல பிள்ளை. எனக்கு செல்ல பிள்ளைன்னா முப்பிடாதியோட செல்ல பிள்ளை நான் தான். முப்பிடாதி எனக்கு ஒரு அம்மா, அம்மா அம்மா ரெண்டு, இது சின்னம்மா பெரியம்மா இதோட பிள்ளை அவள். அவள் இந்த ஊரில் உள்ள மகளிர் அணின்னு இருக்காங்க, அவங்க எல்லாம் என் நான் வந்து அவங்களுக்கு ஒரு பிள்ளை மாதிரி தான். இந்த முப்பிடாதி என்னை எப்படி வைக்காங்களோ அது மாதிரி இங்கே உள்ள மகளிர் அணியும் என்னை ஒரு பிள்ளையாக பார்ப்பாங்க. என் பேர் ஜெயராம். நான் இப்போ கோயில்பேட்டில் இருக்கேன். வீட்டம்மா அங்கே ஜிஹெச் ஸ்டாஃபாக இருக்காங்க. அதனால் வேலைக்காக அங்கே போயிட்டேன். வந்தாலும் ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கும் என்னை வந்து இந்த அம்மா கனவுல வந்துடுவா. நாளைக்கு தசரா வருது, சூறை வருது, நீ என்ன செய்த, நீ லீவ் கேளு, லீவ் கேளு, லீவ் போடு, நீ வா அப்படின்ட்டுருவா. நான் அங்கேருந்து வந்துடுவேன்.
நிஜமாக தான் சொல்கிறீங்க?
நிஜமாக உண்மையாக சொல்லுதேன், இந்த முப்பிடாதி முன்னாடி சொல்லுதேன், உண்மையாக நடக்கும். ஆனால் மூணு மாதத்தோட நின்றுவா. நான் மூணு உண்மையிலே முப்பிடாதியும் வச்சுருக்கேன், புச்சிமாலி ரெண்டு வரையும் நேரில் பார்த்துருக்கேன். இங்கே அலங்காரம் பண்ணும்போது இந்த இதில் வந்து நிற்பா. ஆனால் சொல்லுவேன், எல்லாம் சொல்லுவேன், எனக்கு அந்த ஒரு இதெல்லாம் தெரியாது. அப்பா அப்படி அம்மா பிள்ளை மாதிரி என்னைய ஒரு வச்சுருந்தா, வளர்த்துட்டு இருந்தா. ஒரு சின்ன வேலை ஒரு காரணத்துக்காக நாங்கள் கோயில்பேட்டில் தான் இருக்கேன். வீடு வாங்கி அவள் வசதியில் நல்லா வசதியாக இருக்கேன், எந்த குறையும் இல்லை. ஒரு அறுபது லட்ச ரூபா வீடு வாங்கியிருக்கேன், ரெண்டு வீடு வாங்கியிருக்கேன், நல்ல இடம் கிடம் நிறைய வாங்கி போட்டிருக்கேன். எல்லாம் அவசியம் தான். டெய்லி அவட்ட நான் பேசுவேன். முப்பிடாதிட்ட வந்து அன்னன்னைக்கு வந்து பூஜை ரூமில் அவளை தனியாக வச்சுருக்கேன். நான் லட்சுமி அம்மா முப்பிடாதி அப்படின்னு சொல்லிட்டு தான் எந்திப்பேன், முப்பிடாதின்னு தான் சு தூங்குவேன். அப்படி இங்கே வந்து நான் நான் சின்ன பிள்ளையில சின்ன பிள்ளையா பூசை வச்சுட்டு இருக்கும்போதே ஒவ்வொரு ஆளுக்கு வருவாங்க. இந்த கல்யாணம் தம்பி கல்யாணம் வர முடியுமாம்மா, அந்த ஆள் பொட்டு தாலி கட்டுங்க வருமாங்க, கும்பிட்டு போவாங்க, விளக்கு போட்டாங்கன்னா இன்னும் கல்யாணம் வந்துடும். குத்துமதிப்பாக சொல்லுவோம், ஒரு வருஷத்தில் நடக்கும், ஆறு மாதம் நடக்கும் அப்படின்னா நடக்கும். இந்த மாதிரி ஒன்று ஒன்று இருக்கும். அப்பாவும் சொல்லுவாங்க, நான் சொல்லுவேன். சொ சும்மா குத்துமதிப்பாக சொல்லுவோம், நடக்கும், நடத்தி வைக்கிறா.
அவன் நடத்தி வைக்கிறான்.
அதுமாதிரி அம்மா.
இது மதங்களுக்கு அப்பாற்பட்ட கோவில்ன்றாங்களே நீ.
ஆமாம் ஆமாம் மேடம். இந்த மாதிரி நம்ம ஊரில் வந்து அம்மா நம்ம ஹீட்டுக்கு அம்மா நோய் நிறைய வரும். மெயினாக வர்றது வந்து முஸ்லீம் ஆட்கள், முஸ்லீம்கள் நிறைய இருக்காங்க. பூரா நம்ம தாய் மூலியமாக இருக்காங்க அங்கே. அவங்க வந்து மதத்துக்கு அப்பாற்பட்டது. அவங்க வந்து டெய்லி யாராவது ஒரு ஆள் வந்து தண்ணி வாங்கிட்டு போவாங்க. எங்கள் அப்பாட்ட வந்து சொல்லுவாங்க, ஐயா தண்ணி கொடுங்க ஐயா. இங்கேருந்து தண்ணி கொண்டு கொடுத்து நடை திறந்து தண்ணி கொடுத்தோன்னே இங்கேருந்து தண்ணி கொண்டு போக உடனே இறங்கிடும். அது எப்போ எப்பேற்பட்ட அம்மனாலும் சரி தான், ஒரு நாள் லேசாக ஒரு மடக்கு வாயில் நாக்கில் பட்டாலே போதும், உடனே இறங்கிடும். இங்கே திருநாள் வாங்கிட்டு போவாங்க, திருநாள் பூசுவாங்க. கொடைக்கெல்லாம் முக்கால்வாசி கருப்பாங்கி போட்டு குள்ளால வச்சு தான் இங்கே நிற்பாங்க. நம்ம நிகழ்ச்சி பார்க்கறத விட அவங்க ஒரு குரூப்பாக நிற்பாங்க. இன்னும் மாமா மச்சான் மாமி இந்த மாதிரி தான் முஸ்லீமுக்கும் இந்துக்களுக்கும் அவ்வளோக்குள்ள இது. இங்கே மைனி மச்சான் அவ்வளோ எடக்கு பண்ண கிண்டல் பண்ண அவ்வளோக்குள்ளே இருப்போம். முஸ்லீமுங்களுக்கும் இந்துக்கும் இந்த மாதிரி மதத்துக்கு அப்பாற்பட்டு முப்பிடாதி இருக்கா. முப்பிடாதி அம்மான்னா எங்களுக்கு ஒரு இது. ஊருக்கு இங்கே இல்லை, இங்கேருந்து பிடிமீன் போட்டால் தான் நிறைய ஊர் இருக்கா.
அதான் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி கும்பாபிஷேகம் நடந்துச்சு, இன்னும் இப்போ நடக்கலை. அதுக்கு அறநிலையத்துறைக்கிட்ட வேண்டிக்கிறோம். அந்த அம்மா வந்து ஊருக்கே தாய். இவ இப்போ வாங்க சொல்லுது, அவள் வாக்குது, நான் சொல்லுது அதான் உண்மை. அதான் அதேமாரி நம்ம எதுவும் இந்த ஊரில் எதுவும் ஃபங்க்ஷன்னா வாங்க சொல்ல நேரத்துக்கு நாங்கள் எப்பேற்பட்ட ஃபங்க்ஷனாக தான் அலௌன்ஸ் நிப்பாட்டிடுவோம், மேலே நிப்பாட்டுவோம். ஏன்னா அவங்க நாங்கள் ஆண்டவருக்கு மதிப்பு கொடுக்கோம், அதுமாரி நம்ம நம்ம அந்த அம்மாவுக்கு அவங்க மதிப்பு கொடுப்பாங்க. அதனால் நாங்கள் ஒத்துமையாக போய்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் இந்து முஸ்லீம் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. அது வந்து ரொம்ப ஒரு இதாக போய்கிட்டு இருக்கோம். மாமா மச்சான் மாமி நன்னா நன்னி நல்ல ஒரு உரிமையாக போய்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் இப்படி தான் போய்கிட்டு இருக்கோம்.
இங்கே உள்ள மக்கள் எல்லாமே இந்த கிராமத்தை, இந்த ஊரில் தாழையூத்து அப்படின்ற ஊரில் வந்து மதங்களை தாண்டி இந்த அம்பாள் வந்து பிரத்யட்சமாக இருந்து அருள் புரியறதாகவும், முஸ்லீம்கள் வந்து உருவ வழிபாடை விரும்ப மாட்டாங்க, பண்ண மாட்டாங்க. அப்படி அவங்களோட மதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குற அந்த முஸ்லீம்களே வந்து இந்த கோவிலில் அம்மை நோய் போட்டிருக்கும் போது இந்த கோவில் தீர்த்தத்தை, அம்பாளோட தீர்த்தத்தை வாங்கிட்டு போய் குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது அது பரிபூர்ணமாக இறங்குறதையும் கண்கூட பார்க்குறாங்க. இங்கே உள்ள எல்லாருமே மதங்களை தாண்டி சகோதர சகோதரிகளாக இருக்கும். இங்கே வந்து கொடை விழாலையும் திருவிழாக்கள்லையும் அவங்களும் வந்து அவங்களோட பங்களிப்பு அளித்து சுவாமியை தரிச அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு போவாங்கன்னு சொல்லி இந்த பக்தர் வந்து அழகான பதிவை கொடுத்துருக்காங்க. வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஆடிப்பூரம், ஆடி செவ்வாய், வெள்ளி செவ்வாய் எல்லா நாட்களுமே இங்கே வந்து bakthargal வந்து தாயை வணங்கிட்டு இருக்காங்க. இந்த bakthargal வந்து வணங்கிட்டு இருக்காங்க. இவங்கக்கிட்ட என்ன, எப்போ வந்து பூஜையில் கலந்துப்பாங்க, எந்த மாதிரியான பூஜைகள்லாம் இவங்க நடத்துவாங்க, இவங்களுக்கு என்ன வேண்டி பழிச்சிருக்கு எல்லாத்தையுமே நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம்.
என் பேர் மாரீஸ்வரி. நான் இந்த ஊரில் உள்ளவங்க தான். கல்யாணம் முடிஞ்சு வந்து இங்கே இருபத்தி மூணு வருஷமாக இருக்கேன். இருபத்தி நாலு வருஷமாக. வந்த அன்னையிலேருந்து இந்த அம்மா தான் எங்களுக்கு அம்மா மாதிரி. எங்கள் அம்மா இல்லை இருந்தாலும் இந்த அம்மாவை தான் எனக்கு அம்மாவாக நினச்சிட்டு எந்த கஷ்டமாக இருந்தாலும் இந்த அம்மாட்ட தான் சொல்லுவேன். அது மாதிரி எல்லா இதுவும் நிறைவேற்றி வைப்பாங்க. இப்போ கொஞ்ச நாளாக கொடை கொடுக்காம வைக்காமல் இருக்கிறனால எங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. முளைப்பாரி இதெல்லாம் வைக்கும்போது ஒரு வாரம் திருவிழா நடக்கும். அப்போ வந்து எங்கள் நாங்கள் எங்கள் சொந்த கோயில் கொடையை கூட அவ்வளோ விரும்ப மாட்டோம். லீவு டைம் வேறு, பிள்ளைகள் எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக இருப்போம். இப்போ இந்த கொடை கொடுக்காதனால எங்களுக்கே ரொம்ப மன கஷ்டம். எங்கள் வீட்டிலே ஏதோ ஒரு இது இருந்த மாதிரியே ஒரு இதாக இருக்குது. அதனால் எப்படியாவது கும்பாபிஷேகம் நடத்தி இந்த கொடையும் நடத்துறதுக்கு அந்த அறநிலைத்துறையிலேருந்து எப்படியாவது அனுமதி கொடுக்கணும், எங்களுக்கு செஞ்சு தரணும் எங்களுக்கு. ஏன்னா நிறைய போட்டி இதெல்லாம் வருது. யாராவது செய்ய போகிற ஒரு ஆள் செய்யும்போது செய்ய விடாமல் தடுக்காங்க. திருவிளக்கு பூஜை நடத்துவோம். ஒவ்வொரு பூஜையும் நடத்தும் போது எனக்கு
எத்தனை பேர் கலந்துப்பீங்க?
இப்போ நாங்கள் பெண்கள் எல்லாருமே கலந்துக்கிடுவாங்க.
ஐம்பது பேர், நூறு பேர்.
அது வந்து சித்திரை பௌர்ணமி, சித்ரா பௌர்ணமிக்கு நிறைய பேர் வருவாங்க. மற்ற நேரம் ஒரு இருபது பேர், இரு ஒரு இருபத்தஞ்சி பேர், பதினோரு பேர் அப்படி எல்லோரும் வருவாங்க. அந்த பூஜை மட்டும் இல்லாமல் நிறைய வருஷத்தோறும் நிறைய திருவிழாக்கள்லாம் நடக்கும். ஒவ்வொரு மாதமும் ஒன்று நடக்கும். நாங்கள் வளகாப்பு எல்லா பெண்களும் சேர்ந்து வளகாப்பு நடத்துவாங்க. ஆமாம், அதெல்லாம் எங்கள் எங்கள் அம்மாவுக்கே நடத்துன மாதிரி நாங்கள் செய்யும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நாங்கள் எல்லோரும் ஒத்துமையாக சேர்ந்து நாங்கள் பேசி விளையாண்டு எல்லாம் செய்யும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இப்போ அதெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறோம் நாங்கள், நடக்காமல் இருக்கனால ரொம்ப.
கண்டிப்பாக அந்த அம்பாள் வந்து அனுகிரகம் பண்ணுவா.
இந்த அம்பாள் வேண்டுதல் வச்சா என்ன வேண்டுதல் வச்சுருக்காங்க, அவள் வந்து என்ன நடத்தி கொடுத்துருக்கா, எத்தனை நாளில் இது நடந்திருக்கு, அப்படி என்ன மிராக்கால் பண்ணியிருக்கா அப்படின்றதெல்லாம் நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம். இங்கே சொல்லுங்கள்.
என் பேர் மாரியம்மாள். நான் எங்கள் தெ எங்களுக்கு உள்ளூர் தெய்வம்னு எங்கள் அம்மா தான். எங்களுக்கு வேறு இதே கிடையாது. எங்களுக்கு என் உயிர் தெய்வம் எல்லாமே அவள் தான். என் குழந்தைக்கு, என் பொண்ணுக்கு ஆறு வருஷமாக குழந்தை இல்லை. வாரம் வாரம் வந்து செவ்வாய்க்கிழம வந்து பூரா மாலை போட்டேன். இன்றைக்கி என் பிள்ளைகளுக்கு ரெட்டை குழந்தைங்க கிடச்சிருக்கு அம்மா புண்ணியத்தில்.
அவங்க சொல்லும் போதே அவங்களோட கண்ணு கலங்குது. கண்டிப்பாக அந்த அளவுக்கு அவங்க இது பண்ணியிருக்காங்க. ஆனாலும் நம்பிக்கை விடலை, அவங்க நம்பிக்கையை வந்து அம்பாள் காப்பாற்றி கொடுத்துருக்கா.
அவளோட நம்பிக்கைக்கு தான் நான் இந்த கும்பாபிஷேகத்துக்கு இந்த இதெல்லாம் போட்டு கொடுக்கன்னு நினச்சிருக்கேன். வேறு எங்களுக்கு துணை இல்லை, அவள் தான்.
அவளை விட்டால் வேறு கதியே இல்லை அப்படின்னு சொல்லி அவளோட பாதத்தை இங்கே உள்ள எல்லாருமே பிடிச்சிட்டு இருக்காங்க. அவளோட பாதத்தை பிடிச்ச யாருக்கும் எந்த குறையும் நான் வைக்க மாட்டேன், நான் வந்து இந்த உலகாலும் பராசக்தி அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு அம்பாளுமே வந்து மூன்று முகம் கொண்ட முப்படா முப்பிடாதி அம்பாளும் ஒரு முகத்தோடு விட்டிருக்கிற அந்த உச்சிமாகாளி அம்மனும் சேர்ந்து இங்கே உள்ள அத்தனை மக்களுக்கும் அனைத்தையுமே வாரி வழங்கிட்டு இருக்காளாம். இன்னொரு பக்தர் இணைஞ்சிருக்காங்க, என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுப்போம்.
வணக்கம். எனக்கு பதினோரு வருஷம் கழித்து தான் குழந்த இருந்துச்சு. நாங்கள் பூசாரி அவங்களோட பொண்ணு தான். எனக்கு பதினோரு வருஷம் கழித்து ரெண்டு பையங்க இருக்காங்க. அது அம்மா தான் கொடுத்தது.
அவங்கள ஒவ்வொருத்தரோட ஒவ்வொரு கஷ்டத்தையும் அந்த பராசக்தியானவள் கொஞ்சம் நேரங்காலம் சரியில்லாதனால தாமதமாக்கியிருப்பாளே தவிர அவளுக்கு வந்து கொடுக்கக்கூடாதுன்ற எண்ணமே கிடையாது. அவள் கொடுக்க பராசக்தி கொடுக்க நம்ம கையில் வாங்குறதுக்கு நம்ம வரன் பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி யாருக்கும் எந்த குறையும் அவ வைக்க மாட்டா. இப்போ வந்து அம்மா எப்படி குழந்தைங்களுக்கு எந்த குறையும் வீட்டில் வைக்க மாட்டோம், அதே போல் இந்த அண்டத்துக்கெல்லாமே பராசக்தியான அந்த தெய்வம் யாருக்கு எந்த குறையும் வைக்காது. ஒரு கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், நோய் நொடி பிரச்சனையாக இருக்கட்டும், வீடு பிரச்சனையாக இருக்கட்டும், எந்த ஒரு பிரச்சனைகளையுமே இங்கே உள்ள கிராம மக்கள் அனைவருக்கும் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து சர்வ நலன்களையும் வழங்கிட்டு இருக்கா இந்த muppidathi amman, uchimagali amman. அம்பாளை பற்றி சொல்கிறதுக்கு காத்துட்டு இருக்காங்க, என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுப்போம்.
உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்தலகம் உணர்வோர் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம்போல் மலர்கமலை விரிக்கின்ற மென்கொடி மென்கடி குங்குமத்தோயமன்ன விரிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் முத்துணையே. பல நூறு ஆண்டு காலமாக மக்களுக்கு ஆசி வழங்கி நல்லபடியாக கா காத்துக்கிட்டு இருந்த தெய்வம் உச்சிமாளிகை முப்படாதி உச்சிமாளி அந்த தெய்வம் காத்துக்கிட்டு இருக்க தெய்வம். அதுக்கு கொடைக்கு சில ஏற்பாடுகள் பண்ண நல்லா பண்ணும்போது சில இடையூறுகள் வருது. அதனால் என்ன அது இல்லாமல் கும்பாபிஷேகம் நடத்தினா அது ஒரு பவராக இருக்கும் அப்படின்னு செய்கிறாங்க. அதனால் ம அது அதுக்கு உங்கள் துணை வேணும். எந்த அரசு அரசு நலத்துறை துணை வேணும். துணை இருந்தால் தான் நடக்கும். அதனால் உங்கள் அருளை உங்கள் சாமிக்கு நல்லபடியாக செய்யும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
என் பேர் சாந்தி. இந்த ஊர்லேயே தான் பிறந்து, இந்த ஊர்லேயே வளர்ந்து, இந்த ஊர்லேயே வாக்கப்பட்டிருக்கேன். அதனால் அம்மாவை பற்றி எனக்கு ரொம்ப நல்லா பிடிக்கும். ஆமாம், எனக்கு நாற்பத்தெட்டு வயசு ஆகுது. அம்மா நினச்சி நான் எங்கே போனாலும் சரி நடக்கும். ஆனால் வெள்ளி செவ்வாய் தவறாமல் வந்து அம்மாவை கும்பிட்டுட்டு போவோம். போகையிலையும் கடை நடை அடைச்சிருந்தாலும் சரி, வெளியில் நின்றாலும் சரி, சாமி கும்பிட்டுட்டு போவோம்.
என்ன வேண்டி என்ன நடந்தது?
எல்லாமே எல்லாமே. ஆமாம், நான் வார்த்தையே கிடையாது. ஆமாம், அவளை நினச்சிட்டு நான் ஏதாவது ஒரு சின்ன காரியத்துக்கு போனாலும் சரி, அதுமாரி ஒரு வாரம் நான் கும்பிட வரலன்னா அதுக்கு ஏதாவது ஒரு சோதனை கொடுத்துருவாங்க அம்மா, வரலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அன்றைக்கி வந்துடுவோம் வந்து சாமி. ஆமாம், அதேமாரி தான் தாயும். ஆமாம், தாய்க்கு தாய் தான் அவங்க. ஆமாம், அவங்க காம்பவுண்டில் நம்ம இருக்கிறோம். அவங்களுக்கு கொடை வரணும், நல்லா கும்பாபிஷேகம் பண்ணணும், அதுதான் எங்களுக்கு மெயினாக வேணும். ஆமாம், நாங்கள் எல்லாருமே முளைப்பாரி குரூப்பு தான். எங்களுக்கு எட்டு நாளும் வந்து இந்த ஒரு சந்தோஷம். எங்களுக்கு அம்மாவுக்கு பணிவிடை செய்கிறது வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆமாம், அந்த எட்டு நாள் எங்களுக்கு எப்படி போகிறதுனே தெரியாது, அவ்வளோ சந்தோஷமாகவும் இருப்போம். ஆமாம், எனக்கு மெயினாக அம்மா கொடை வரணும். ஆமாம்.
என் பேர் இந்திரா. நாங்கள் எங்களுக்கு இந்த ஊர் தான். இந்த இந்த அம்மாவை வந்து கையெடுத்து யாருமே இன்ன வரை ஆச்சு யாருக்குமே எந்த குறையும் இல்லை. எல்லோரும் எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று நல்ல செல்வதுமா. நாங்களும் அவள் அவள் எனக்கு ஒரு பெற்ற தாய் மாதிரி. எங்கள் குறையில அவட்ட வந்து சொன்னாலே போதும், அவள் வந்து நிவர்த்தி பண்ணி விட்டுருவா. அதனால் அவளுக்கு எல்லா காரியமும் நல்ல காரியமும் எந்த தங்கு தடை இல்லாமல் நல்லபடியாக நடக்கணும்.
என் பேர் ராஜேஸ்வரி. முப்பிடாதி அம்மா, உச்சி மாகாளி அம்மானா எங்களுக்கு அவ்வளோ ஒரு உயிர். ஆனால் இந்த வருஷம் கொடை இல்லாமல் ரொம்ப வேதனையாக இருக்குது. ஆமாம், கொடைக்கும் அவளுடைய கும்பாபிஷேகத்தையும் நல்ல மாதிரி.
அவளோட தடையை நீக்கிறதுக்கு அவளுக்கு ஏமாத்திரம், அவளோட தடையை நீக்கிறதுக்கு அவளுக்கு ஏமாத்திரம் சொல்லுங்க. அதனால நீங்க கலங்கக்கூடாது.
ஆமாம்,
bakthargalான குழந்தைகளான நீங்க எல்லாருமே கலங்குறீங்கன்னு அம்மா மனமிறங்கி கண்டிப்பா அதுக்குள்ள நாளையும் நட்சத்திரத்தையும் நேரத்தையும் எல்லாத்தையும் அவளே கூடி வர வச்சு தருவா.
அஞ்சு மாதிரி நல்ல மாதிரி அவளுக்கு கும்பாபிஷேகம் நடத்தி கொடை நடக்கணும்.
கண்டிப்பாக.
அதுதான் எங்களுக்கே நான் இது அவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். ஆமாம்,
கண்டிப்பா நீங்க வந்து கும்பாபிஷேகம் பண்ணும்போது இதே மாதிரி திரும்ப நான் கும்பாபிஷேகத்துக்கும் வந்து உங்கள்கிட்ட பேட்டி கேட்பேன்.
சரி சரி சரி, சொல்லுங்கள்.
அப்ப நீங்க சந்தோஷமா எனக்கு பதிவு பண்ணுங்க.
சரி.
இங்கே உள்ள மக்கள் எல்லாரும் ஒரே ஒரு குறையோடு இருக்காங்க. இந்த அம்பாளுக்கு வந்து கும்பாபிஷேகம் நடந்து இருபத்தைந்து வருடங்கள் ஆகுது, இன்னும் வரைக்கும் நடக்கலை. பன்னிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை நடக்க வேண்டிய கும்பாபிஷேகம் இருபத்தைந்து ஆண்டுகள் கடந்தும் இன்னும் நடக்காமல் இருக்குன்ற ஒரு மனக்குறை தான். நம்ம அம்மாவுக்கு ஏதாவது ஒன்று நம்ம செய்யாமல் இருந்தால் நம்ம மனசு எப்படி கஷ்டப்படுவோம். அதே போல் இந்த uchimagali amman முப்பிடாதி அம்மனுக்கும் கும்பாபிஷேகங்கள் வரலை அப்படிங்கிற ஒரு மனக்குறையை தவிர எங்களுக்கு வேற எந்த குறையுமே அம்பாள் வைக்கலைன்னு சொல்லி இங்கே எல்லாருமே பதிவு பண்ணுறாங்க. உச்சிமாகாளியம்மனும் முப்பிடாதி அம்மனும் இங்கே தோன்றி இங்கேருந்து தான் சில இடங்களுக்கு வந்து அந்த பிடிமண் மூலமாக கொண்டு செல்லப்பட்டு அங்கே பிரதிஷ்டை பண்ணி வணங்கப்பட்டு படுகிறது அப்படின்னு வந்து இங்கே உள்ள bakthargal சொல்கிறாங்க. நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம்.
பத்து வருஷமாக அந்த முப்பிடாதி உச்சிமாலைக்கு நல்ல முறையில் கொடை நடந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. இப்போ ஒரு இந்த ஊருக்கா பிரச்சனையால் நடத்திருக்காங்க. பழமை வாய்ந்த கோயில். இங்கேருந்து தான் பொடி மண் எடுத்து கொண்டு போய் போட்டு பத்து ஊர்களுக்கு இங்கேருந்து போயிருக்கு. நல்ல முறையில் அம்மா நல்ல இதாக செஞ்சிட்ருக்கேன்.
இங்கேருந்து தான் முப்படாதி அம்மனும் உச்சிமாகாளி அம்மனும் வந்து பிடிமண் எடுத்து ஒவ்வொரு ஸ்தலங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டு வழிபடப்படுதுன்னு அந்த பக்தர் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த kovil கூட நடக்கிறது தவிர வேறு எந்த ஒரு மனக்குறையும் எந்த ஒரு வீட்லேயும் எந்த ஒரு குறையுமே இந்த அம்பாள் வைக்கலைன்னு சொல்லி இங்கே உள்ள ஊரில் உள்ளவங்களாம் சொல்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனையுமே இல்லையா, எல்லாத்தையும் அவளே வருமுன் காப்போம் மாதிரி எல்லாத்தையும் காத்து நிவர்த்தி பண்ணுறாளாம். இங்கே உற்சவர் அம்பாள் முப்பிடாதி இருக்கா, அவள் வந்து எல்லா இடத்துக்கும் எல்லாரோட வாசலுக்கும் சென்று அருள் பொழிஞ்சு வந்துட்டு இருக்கிறதும் ஒரு விசேஷமாக இருக்குது. இங்கே முளைப்பாரி நடக்குது, திருவிழாக்கள் நடக்குது, கொடை விழாக்கள் நடக்குது, விசே வளைகாப்பு விசேஷங்கள், எண்ணற்ற விசேஷங்கள் இங்கே வருடம் முழுவதும் நடந்துக்கிட்டே இருக்குது. அதனால் இங்கே உள்ள பக்தர்களோட குறையை நீக்கி அவங்க மனக்குறையாக இருக்கிற இந்த கும்பாபிஷேகத்தை வந்து அம்பாள் கண்டிப்பாக செவி கொடுத்து கேட்டு அந்த கும்பாபிஷேகத்துக்கு உள்ள நாளை வந்து அவங்க மனம் குளிரும்படி செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி அம்பாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த ஒரு இனிய தகவலோடு இந்த கோவிலிருந்து விடைபெறுகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சித்ரா.